அதாவது சில ஹீரோக்கள் கூட வந்து சில ஹீரோயின்கள் சேர்ந்தால் அந்த படங்கள் மிகப்பெரிய வெற்றி அடையும். ஆனால் சில ஹீரோக்கள் கூட சில ஹீரோயின்கள் சேர்ந்தால் அந்த படம் சென்டிமெண்ட்டாக அது என்ன அப்படின்னு தெரியல, தொடர்ந்து சறுக்கலையே சந்திக்கும். ஸோ அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம உலகநாயகன் கமலஹாசன், thalapathy vijay, நம்ம தல ajith, இவங்க மூணு பேர் கூடையும் நம்ம trisha அவர்கள் ஜோடி சேர்ந்திருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா சில பல ஒற்றுமைகள் ரொம்பவே ஆச்சரியப்பட வைக்குது. என்ன ஒற்றுமைகள் அப்படின்னா, அதாவது கமல் கூட அவங்க ஜோடி சேர்ந்த படம் மன்மத நம்பு தோல்வி படம், thoongavanam அது தோல்வி படமா இல்லை வெற்றி படமான்னு தெரியல. இப்போ கூட ராஜேஷ் எம் செல்வா வந்து அந்த படம் வெற்றி படம் அப்படின்னாரு. சரி, வெற்றி படமாக இருந்தாலும் கூட ரசிகர்களுக்கு ரொம்பவே பிடித்தமான படமானு கேட்டால் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஒரு பெரிய இது ஆஹா ஓஹோ படம் கிடையாது, பாபநாசம் ரேஞ்சு கூட அந்த படம் ஹிட்டு கிடையாது அப்படிங்கிற உண்மை, அது உண்மை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம தல அஜித்துக்கு ஏற்கனவே கிரீடம், அதுக்கு முன்னாடி ஜி, அப்புறம் வந்து என்னை அறிந்தாலில் வந்து ஜோடி சேர்ந்தாங்க trisha அவர்கள். மங்காத்தா மட்டும் விதிவிலக்கு, அதை விட்டுருவோம். ஸோ ajith கூட சேர்ந்த பெரும்பான்மையான படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா trisha ஜோடி சேர்ந்தது ஃப்ளாப் படங்கள் அப்படிங்கிறது தான் கசப்பான வரலாறு. இது ஒரு பக்கம். இப்போ ரிலீஸ் ஆகிற vidaamuyarchiயும் பார்த்தீங்கன்னா அதை நிரூபிச்சிருச்சோ அப்படின்னு நம்ம நினைக்கிற அளவுக்கு தான் ரிசல்ட் நெகட்டிவாக வந்துட்டு இருக்குது. ஸோ ஒரு பக்கம் வந்து விஜய்க்கு ராசியான ஜோடி தானே trisha அப்படின்னு சொன்னாலும் கூட ஆதி காலத்தில், அதாவது ஆதி படம் வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் கில்லி, திருப்பாச்சி ரெண்டு படங்களையும் அவங்க வந்து சூப்பர் ஹிட் ஜோடி. ஆனால் ஆதியில் பார்த்தீங்கன்னா அட்டர் ஃப்ளாப் ஜோடி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க சேர்ந்தது குருவி, மிகப்பெரிய ட்ரோல் மெட்டீரியலான ஒரு தோல்வி படம் குருவி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா leo வில் ஜோடி சேர்ந்தாங்க. ஸோ leo வும் பார்த்தீங்கன்னா வசூலில் ஒரு மிகப்பெரிய சாதனை பண்ணாலும் ரெவியூவில் வந்து பெரிய அளவில் சோதிக்கலை. ஸோ இதெல்லாம் ஒரு ஒற்றுமை தாலும் மிகப்பெரிய ஒற்றுமை என்னென்னா, கடைசியாக கமலுக்கு ஜோடியாக நடித்த thoongavanam படம் வந்து ஸ்லீப்லெஸ் நைட் அப்படிங்கிற ஒரு பிரெஞ்சு படத்தோட ரீமேக்கு. நம்ம thalapathy vijayக்கு அவங்க கடைசியாக ஜோடியாக நடித்த படம் leo, ஹிஸ்டியா வைரன்ஸ் படத்தோட ரீமேக்கு. இப்போ vidaamuyarchi பிரேக் டவுன் அப்படிங்கிற ஹாலிவுட் படத்தோட ரீமேக்கு. இந்த மூன்று ரீமேக் படங்களும் ரசிகர்களுக்கு வந்து எதுக்குப்பா இந்த படங்களை பண்ணாங்க, அப்படி ஒன்றும் ஆகா ஓக படம் இல்லையே அப்படின்னு தான் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. இதில் காமன் ஃபேக்டராக இந்த மூன்று படங்களையும் trisha நடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் ஒரு சுவாரஸ்யமான முரண்பாடு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? trisha நடித்ததுலேயே இந்த thoongavanam பிடிக்குமா, leo பிடிக்குமா, இல்லை இந்த vidaamuyarchi பிடிக்குமா அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இல்லை அந்த மூன்று படங்களுக்கும் வேறு ஏதாவது ஒரு ஒற்றுமை இருந்துச்சுன்னா அது என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கருத்தை ரொம்ப ஓப்பனாக, தெளிவாக, சுதந்திரமாக சொல்லுங்கள்.